வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். காஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். புதிய அரசியலமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு Tamil தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியில் Baticalow, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய 3 மாவட்டங்களைச் சேர்ந்த 28 பேருக்கு எதிராக இதுவரையில் ஒழுங்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதோடு 5 மாவட்டங்களின் பட்டியல்கள் இன்னமும் கிடைக்கவில்லை என்று அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்ற நிலையில் இருதரப்பும் இணையும் பட்சத்தில் நாம் முழுமனதோடு வரவேற்போம் என்று Sri Lanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் பல இடங்களில் தனித்தும் சில இடங்களில் கூட்டாகவும் போட்டியிட இருப்பதாக அறிவித்திருக்கிறது. சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான உத்தேச இருதரப்பு அரசியல் ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதற்காக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார். எந்தொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாதென்றும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே தங்களால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் புதல்வர் யோசித ராஜபக்ச Colombo விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அதன்படி அவர் அங்குள்ள ஒரு பொது சிறைக்கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை அரசியல் பழிவாங்கலின் அடிப்படையில் யோசித ராஜபக்ச கைது செய்யப்படவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோர்வ இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் 4500 மெட்ரிக் டன் உப்பு அடங்கிய முதல் கப்பல் இலங்கையை நாளை வந்தடைய உள்ளதாக மாநில வணிக இதர கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கிறது. கட்டுப்பாட்டு விலையை மீறி அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் மற்றும் அரிசியை பதுக்கி வைத்திருக்கும் வர்த்தகர்களை கண்டறிவதற்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை இரவு நேரத்திலும் விசேட சோதனைகளை முன்னெடுத்து வருகிறது.
கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்தால் 1 லட்சம் ரூபாய் தண்டப்பணத்துடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபையின் பணிப்பாளர் குறிப்பிடுகிறார். இதே நேரத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபை 2024 24,761 சோதனைகளை நடத்தியதன் விளைவாக 23,953 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் நிறைவடைந்த வழக்குகளுக்கு நீதவான் நீதிமன்றங்கள் 207 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்துள்ள தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சுற்றுலாத்துறையும் நீண்ட தூர சேவைகளையும் மேம்படுத்துவதற்காக தொடருந்து திணைக்களம் மேலதிகமாக தொடருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறது. முன்னாள் ஆளுநர் ரஜித் கீர்த்தி தென்னக்கோன் குறித்து அவதூறான, தவறாக வழிநடத்தும் மற்றும் இழிவான கருத்துக்களை வெளியிட்டதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவிடமிருந்து 100 மில்லியன் நஷ்டஈடு கோரப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி A9 பிரதான வீதியில் அம்மாச்சி உணவகத்துக்கு முன்பாக உள்ள பாதசாரி கடவையில் வயோதிப பெண் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் பயணித்த போலீஸ் அதிகாரி ஒருவர் மோதியதில் தலையில் படுகாயமடைந்த அந்த மூதாட்டி கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 போலீசாரும் அதிக மதுபோதையில் காணப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். கிளிநொச்சி திருநகரில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கத்தை தோண்டிக் கொண்டிருந்த 10 பேர் நேற்று தரை ஸ்கேனருடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தார்கள். புத்தளம் மதுரங்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்னப்பாடு பகுதியில் கேரளா கஞ்சாவுடன் இளம் பெண்ணொருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏறாவூரில் நண்பியின் வீட்டுக்கு சென்று 10 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்ட குற்றச்சாட்டில் நண்பியின் தந்தையான 37 வயது நபர் கைது செய்யப்பட்டிருப்பதோடு சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்றும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருவர் வாழைச்சேனையில் காணாமல் போயுள்ளார்கள். நீரில் மூழ்கிய விபத்திலிருந்து வெளிநாட்டு தம்பதியினரை அங்கல போலீஸ் உயிர்காக்கும் பிரிவினர் மீட்டிருக்கிறார்கள். வாரியபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிந்தகொல வாவியில் நேற்று நீராடி கொண்டிருந்த 2 சிறுவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாகவும் மற்ற சிறுவன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா கிரகிரி வாவியிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. Canada வில் இருந்து சென்று யாழ்ப்பாணத்தில் விவசாய ஆராய்ச்சி குறித்து உரையாடி கொண்டிருந்த ஆராய்ச்சியாளர் நேற்று திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். கோப்பாய் கட்டைப்பிராய் பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய Canada வில் இருந்து வந்திருந்த பொன்னுத்துரை ரவிச்சந்திர நேசன் என்பவரே உயிரிழந்திருக்கிறார். அமெரிக்காவின் வெளிநாட்டு உதவிகளை நிறுத்தி வைப்பதற்கும் எதிர்காலத்தில் வெளிநாட்டு உதவிகளை அரைவாசியாக குறைப்பதற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதால் இலங்கை உட்பட பல நாடுகள் நெருக்கடியை எதிர்கொள்ளும் சூழ்நிலை உருவாகியிருக்கிறது.
தலைமன்னாருக்கு வடக்காக உள்ள கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 33 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய செய்திகளில் இந்தியா அதன் 76வது குடியரசு தினத்தை இன்று கொண்டாடுகிறது. குடியரசு நாளையொட்டி டெல்லி ராஜபாதையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றினார். முன்னதாக போர் நினைவு சின்னத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினார்கள். குடியரசு நாள் விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுவதையொட்டி காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியாவின் குடியரசு நாள் விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுவதையொட்டி பஞ்சாப் மாநிலத்தில் இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள வாகா எல்லையில் தேசிய கொடியேற்று நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்தோனேஷியா இந்தியாவுக்கிடையே பாதுகாப்பு வர்த்தக உறவுகளை மேம்படுத்தும் விதமாக பிரதமர் மோடியை இந்தோனேஷிய ஜனாதிபதி நேற்று சந்தித்திருக்கிறார். சிங்கப்பூர் தலைவர்கள் இந்தியாவின் குடியரசு தினத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். 1 மில்லியன் அமெரிக்க டாலர் வேண்டுமா? அதிர்ஷ்ட குழுக்களில் போட்டியிட தேவையில்லை. 5300 ஆண்டுகள் பழமையான மொழியை புரிந்து கொள்வதற்கு வழி செய்தால் போதும். இந்தியாவின் Tamil Nadu முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த சவாலை விடுத்திருக்கிறார். Z+ மற்றும் Z+ பிரிவுகளின் கீழ் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள VIPகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கு சிறப்பூதியம் வழங்குவதற்கான ஆணையை மத்திய அரசு பிறப்பித்திருக்கிறது. சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கேரளத்தைச் சேர்ந்த அறுவை சிகிச்சை மருத்துவர் KM Cherian நேற்று காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 82. மலையாள இயக்குனர் ஷபி இன்று காலமானார். அவருக்கு வயது 56. இந்தியாவில் ரெபிஸ் தொற்றால் ஆண்டுக்கு 5700 பேர் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக லான்செட் ஆய்விதழ் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரஜௌரி மாவட்டத்தில் உள்ள பதால் என்ற கிராமத்தில் மர்ம நோயால் 17 பேர் உயிரிழந்ததை அடுத்து ரஜௌரி அரசு பொது மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் துணை மருத்துவர்களின் விடுப்புகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். தமிழக தொழில்துறையில் பங்காற்றிய நல்லி குப்புசாமி, கலைத்துறையில் நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த கலைஞர் வேலு ஆசான், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் உள்ளிட்டோருக்கும் பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அரசின் முக்கிய அலுவலகங்களில் 3 இந்திய வம்சாவளியினர் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் ரஷ்யா, உக்ரைன் உள்ளிட்ட 73 நாடுகளின் தூதர்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி புனித நீராட இருக்கிறார்கள். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை என்பதால் நேற்றைய விலையில் Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு சவரன் 60,440 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கம் விலை ஒரு கிராம் 7,555 ரூபாவுக்கு விற்பனையாகிறது.
உலகச் செய்திகளில் கோவிட்-19 நோய் தொற்றுக்கு காரணமான கொரோனா கிருமி ஆய்வுக்கூடத்திலிருந்து கசிந்திருக்கலாம் என்று அமெரிக்க அதிகாரிகள் நம்புகின்றார்கள். கிருமி விலங்குகளிடமிருந்து பரவியதாக சீனாவின் ஆய்வுக்கூடத்திலிருந்து கசிந்ததா என்ற குழப்பம் தொடர்ந்து அமெரிக்காவில் நீடிக்கிறது. அகதிகளை நாடு கடத்தும் ராணுவ விமானத்தை தரையிறங்க அனுமதிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் விடுத்த கோரிக்கையை மெக்சிகோ அரசு நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுடனான யுத்தம் ஆரம்பித்த பின்னர் பாலஸ்தீனிய போராளி அமைப்பான ஹமாஸ் புதிதாக 15,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டுள்ளது என்று அமெரிக்க புலனாய்வு பிரிவினர் தெரிவித்ததாக அமெரிக்க காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு யுத்த நிறுத்த உடன்படிக்கையை மீறியதாக தெரிவித்து இஸ்ரேல் முக்கிய வீதியொன்றை மூடியுள்ளதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் காசா பள்ளத்தாக்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ள சிரியா அகதிகளில் சுமார் 30% ஓராண்டுக்குள் வீடு திரும்ப நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் உள்ள சூடானில் மருத்துவமனை மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 70 பேர் உயிரிழந்து போனார்கள். பேஸ்புக்கில் நபிகள் நாயகம் குறித்து அவதூறான கருத்துக்களை பதவியேற்றியதாக குற்றம் சாட்டப்பட்ட 4 பேருக்கு மரண தண்டனை விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தென்கொரிய அதிபர் யூன்சுக் யோலின் தடுப்பு காவலை நீடிக்க முன்வைக்கப்பட்ட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ராணுவ ஆட்சியை அறிவிக்க முயற்சி செய்த அதிபர் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டிருந்தது நேர்கள் அறிந்தது. வங்கதேசத்தில் நடைபெற இருக்கும் பொதுத் தேர்தலில் போட்டியிட பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அனுமதிக்கப்பட மாட்டாதென்று இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸின் முக்கிய உதவியாளர் மஜூல் ஆலம் நேற்று தெரிவித்தார். இந்த ஆண்டு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் குறைந்தது $60 பில்லியன் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். கட்டி பசிபிக் விமானத்தில் 43 பேர் நோய்வாய்ப்பட்டதற்கு அதில் பரிமாறப்பட்ட பீட்ரூட் வகை உணவு காரணமாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் நம்புகிறார்கள். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரிலிருந்து பிஜியின் நாடி நகருக்கு சென்று கொண்டிருந்த விமானத்தில் சிப்பந்திகளை அவதூறாக பேசிய மாது கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுமார் 60 வயது மதிக்கத்தக்க அந்த மாது குடிபோதையில் இருந்தார் என்று நம்பப்படுகிறது. தென்கொரியாவின் போக்குவரத்து அமைச்சு விபத்துக்குள்ளான ஜேஜு ஏர் விமானத்தின் யந்திரங்களில் பறவையின் சிறகுகளும் ரத்தமும் இருந்ததை உறுதிப்படுத்தியிருக்கிறது. வேலையிலிருந்து நீக்கப்பட்ட ஊழியர் ஒருவரின் செயலால் பிரிட்டிஷ் அரும்பொருளகம் மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக நம்பப்படுகிறது. தாய்லாந்துக்கு பயணம் மேற்கொள்ள விரும்புவோர் விரைவில் மேலும் ஒரு ஆவணத்தை தயார் செய்ய வேண்டும். இந்த ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வெளிநாட்டு பயணிகள் அனைவரும் TM6 என்ற மின்னிலக்க படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள ஹியூஸ்டன் நகரில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் வைத்திருக்கும் ஆதாரத்தை எலிகள் சாப்பிடுகின்றன. குறிப்பாக போதைப் பொருட்களை அவை சாப்பிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
விளையாட்டுச் செய்திகளில் சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 2 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. மூன்றாவது T20 போட்டியில் இங்கிலாந்தை 72 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி Australia அணி T20 தொடரை முழுமையாக கைப்பற்றியுள்ளது. T20 போட்டிகளில் கடந்த ஆண்டில் சிறந்த வீராங்கனைக்கான சர்வதேச கிரிக்கெட் சபையின் விருதினை நியூசிலாந்து சகலதுறை கிரிக்கெட் விளையாட்டு வீரர் மெலிகேர் வென்றிருக்கிறார். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் மெடிசன் கீஷ் சாம்பியன் ஆகியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 313 ரூபா 30 சதம், இந்திய பிரமதியில் 90 ரூபா 50 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 298 ரூபா 35 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபா 20 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 329 ரூபா 37 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபா 15 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 372 ரூபா 5 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபா 50 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 207 ரூபா 70 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபா. நீங்கள் கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.